அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய நமது ஆன்மீக பயணத்திலே ஈராக் நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான் Ash Shaykh Aboobakkar Shibli ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய புனிதமான தர்கா ஷரீஃபுக்குத்தான் நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இமாம் அபூபக்கர் ஷிப்லி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யார் என்பதை சுருக்கமான முறையில் பார்க்கலாம். இவங்களோட அசில் பெயர் வந்து, ஒரிஜினல் பெயர் வந்து தலஃப் இப்னு ஜாஃபர் இப்னு யூனுஸ் அஷிப்லி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இவங்க இதுதான் பெயர். அபூபக்கர் என்பது வந்து இவங்களுடைய குனியத்து பெயர், ஒரு புனை பெயராக சொல்லப்படுகிறது. அதே போல் ஷிபிலி என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை கூட இவங்களோட வாப்பா, இவங்களோட அப்பா, இவங்கெல்லாம் பூர்வீகமாக இருந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்தினுடைய பேர் ஷிபிலியா. அதனால் இவர்களுக்கும் அபூபக்கர் அஷிபிலி என்கின்ற அந்த வார்த்தையை கொண்டு, பேரை கொண்டு தான் மக்களிடத்தில் பிரபல்யமாக பேசப்படுறாங்க. இவங்க வந்து ஹிஜ்ரி 247வது வருஷம் ஈராக் நாட்டில் சாம்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் தான் இவங்க பிறக்கிறாங்க. சின்ன வயசில் இருந்து ஆன்மீக தேடல், இறைவனை பற்றி உண்டான அந்த தேடலில் மூழ்கி போய் இருந்தாங்க. இதுனா இமாம் அபூபக்கர் ஷிப்லி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மாலிகி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இவர்களுக்கு ஆன்மீக தேடல் அதிகமாக ஒரு நல்லொரு ஆன்மீக ஆசானை அணுகி இறைவனை பற்றி உண்டான அந்த கல்வி ஞானத்தை, மாரிஃபாவுடைய அறிவுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தது. அந்த காலத்தில் இவர்களுடைய ஊரிலேயே வாழ்ந்த ஒரு சூஃபி மகான் தான். 122 வயது வரையிலும் அவர் வாழ்ந்திருந்தார். 122வது வயதில் கூட மக்ரிபு தொழுகைக்காக வேண்டி அவர்கள் எழுந்து நின்றுதான் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு கருநிற சூஃபி மகான் முஹம்மது பின் இஸ்மாயில் அஸ்ஸாமிரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்தில் சென்றார்கள். இவர்களுக்கு மக்களால் அழைக்கப்படுகின்ற பெயர் என்ன என்று சொன்னால் ஹைருன் நஸ்ஸாஜ் என்கின்ற பெயரில் இந்த சூஃபி மகானை அழைப்பார்கள். அப்படின்னு சொன்னால் நெசவு வேலை செய்வதில் சிறந்தவர் அப்படி என்று அர்த்தம். அதுக்கு பெரிய வரலாறுகளுக்கு நான் அவருடைய வரலாறுகளுக்கெல்லாம் செல்லவில்லை. மாறாக இந்த ஹைருன் நஸ்ஸாஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு கருநிற சூஃபி மகான் இவர்களிடத்தில் தான் ஆரம்பமாக ஆன்மீக தேடலிலே கல்விகளை கற்றுக்கொண்டு இருந்தார்கள். பின்னால் ஒரு நிலைக்கு இவர்கள் வருகின்ற பொழுது ஹைருன் நசாஜ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சையதுனா ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்தில் போய் இதற்கு பின்னால் கல்வி கற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களிடத்தில் போய் சேர்த்து விட்டார்கள். சமகாலத்திலே தான் வாழ்ந்தவர்கள் ஜுனைதுல் பாதாதி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், அதே போன்று மன்சூருல் ஹல்லாஜ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இதே காலப்பகுதியில் தான் சையதுனா அபூபக்கர் ஷிப்லி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள்.
இவர்கள் மிக பெரும் ஹதீஸ் கலையை கற்ற ஒரு மகான். கிட்டத்தட்ட 20 வருஷங்கள் ஹதீஸ் கலையை படித்திருக்கிறார்கள். அதே போன்று 20 வருடங்கள் ஃபிக்ஹினுடைய சட்டத்திட்டங்களை படித்த மிக பெரும் ஒரு இமாமாக திகழ்ந்தவர்கள் தான் அபூபக்கர் ஷிபிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். சையீதினா இமாம் ஜுனைதுல் பாதாதி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்தில் தங்களுடைய மாணவராகிய அபூபக்கர் ஷிப்லி நாயகத்தை பற்றி கேட்கப்படுகின்ற பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், இமாம் ஷிப்லியா அவர்கள் ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலையை கொஞ்சம் குறைத்து கொண்டு இருந்தால் இந்த உலகுக்கு மிக பெரும் ஒரு இமாம் கிடைத்திருப்பார்கள், ஒரு வழிகாட்டி கிடைத்திருப்பார்கள், ஒரு தலைவர் கிடைத்திருப்பார் என்று போற்றி புகழுவார்கள். ஏனென்றால் ஜுனைதுல் பாதாதி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்திலே கல்வி பயின்று கொண்டு இருக்கின்ற பொழுது இவர்கள் ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலையை அடைந்து விட்டார்கள். அந்த ஆன்மீக உச்சநிலை எந்த அளவு அவர்களை கொண்டு சென்று விட்டது என்று சொன்னால், அவர்கள் பரவசம் அடைகின்ற நிலைக்கும் அதே போன்று மக்களால் இவர்களை ஒதுக்கப்படுகின்ற நிலைக்கும், மக்கள் இவர்களுக்கு அடிக்கின்ற அல்லது சிறை பிடித்து வைக்கின்ற அளவுக்கு கூட ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலையை இவர்கள் அடைந்து விட்டார்கள். அப்படி ஒரு மிக பெரும் ஒரு பாக்கியத்தை அபூபக்கர் ஷிப்லி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பெற்று இருந்தார்கள். அதனால்தான் ஒரு கட்டத்தில் இவர்கள் ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலையிலே பல விஷயங்களை மக்களுக்கு விளங்கப்படுத்தி சொல்ல போகின்ற நேரத்தில் அந்த மக்கள் இவர்களை அடித்து விரட்டினார்களாம். இவர்கள் ஓடோடி வந்து ஒரு மரத்தின் கீழ் உட்கார்ந்து கவலைப்பட்டார்களாம், நான் எப்படி இவர்களுக்கு புரிய வைப்பது, இறைவனை பற்றி எப்படி இவர்களுக்கு நான் சொல்லுவது என்று மனம் கொஞ்சம் நொந்து போய் இருக்கின்ற பொழுதுதான் அந்த மரம் பேசிய வரலாறு கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மரம் சொல்லுகிறது, யா ஷிபிலி குன் மிஸ்லி, ஏ ஷிபிலியே என்னை போல இரு அப்படின்னு சொல்லுகிறது. அப்படி என்றா என்ன சொல்லுது அந்த மரம் என்றால், எல்லா மக்களும் எனக்கு கல்லால் அடிக்கிறார்கள், நான் அவர்களுக்கு பழங்களை கொடுத்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் எனக்கு அடிக்கிறார்கள், நான் பழம் கொடுக்கிறேன். அதுபோல் உன்னை இந்த மக்கள் துரத்தி துரத்தி அடித்தாலும் கூட நீ அவர்களுக்கு நல்லதை செய், என்னை போல இரு என்று அந்த மரம் பேசிய வரலாறு கூட இவர்களுடைய வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் வாழுகின்ற காலப்பகுதியில் வாழ்ந்த இன்னொரு சூஃபி மகான் தான் அபூபக்கர் இப்னு முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவுல காண்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளைய தினம் உங்களை ஒரு சுவர்க்கத்துக்குரிய மனிதர் சந்திப்பார், வருவார் என்று சொன்னார்கள். அடுத்த நாள் பார்த்தால் கந்தலான ஆடைகளோடு, ஊத்தையான ஆடைகளோடு அபூபக்கர் ஷிப்லி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். இவர்கள் எழுந்து நின்று அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள், அவர்களை முத்தமிட்டார்கள். அந்த சபையில் இருந்தவர்கள் பார்த்தார்கள், எத்தனையோ பெருங்கொண்ட சூஃபிகள் வருகின்ற பொழுது அபூபக்கர் இப்னு முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி கண்ணியப்படுத்தியது கிடையாது. ஆனால் இந்த கந்தலான ஆடைகளோடு வந்த இந்த மனிதருக்கு இப்படி ஒரு கண்ணியம் கொடுத்ததற்குரிய காரணம் என்ன என்று கேட்ட பொழுது அபூபக்கர் இப்னு முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படித்தான் இவர்களை கண்ணியப்படுத்துமாறு சொன்னார்கள், அதனால் நான் செய்தேன் என்றார்கள். அடுத்த நாள் கனவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தோன்றி சொன்னார்கள், எனக்கு நேசமான ஒருவரை, அல்லாஹுடைய ஓர் இறைநேச செல்வரை நீங்கள் கண்ணியப்படுத்தியதினால் நீங்களும் சுவர்க்கத்துக்குரிய நன்மாராயணம் பெற்றவராக மாறிவிட்டீர்கள் என்று அவர்களையும் வாழ்த்தி அனுப்பினார்கள். பின்னால் இவர்கள் கேட்டார்கள், நாயகமே, எதனால் இவர்களுக்கு இந்த கண்ணியம் கிடைத்தது? அபூபக்கர் ஷிப்லி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதனால் இந்த கண்ணியம்? அப்பொழுதுதான் சொன்னார்கள், 40 வருட காலங்களாக இவர்கள் ஃபர்லான தொழுகை முடிந்தவுடன் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் என்கின்ற இந்த திருக்குர்ஆன் வசனத்தை ஓதிவிட்டு என் மீது ஸலவாத்து சொல்வார்கள். அதனால் இவர்களுக்கு இந்த சிறப்பு கிடைத்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சையதுனா அபூபக்கர் ஷிப்லி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தில் 87 வருஷங்கள் வாழ்ந்தாங்க. இவர்கள் ஹிஜ்ரி 334 துல்ஹஜ் மாதம் பிறை 27 வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில் இந்த உலகத்தை விட்டும் மறைந்தார்கள். இமாம் ஷிப்லி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை ஜியாரத்து செய்ய கிடைத்தது மிக பெரும் ஒரு பாக்கியம். அல்லாஹ் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை வழங்குவானாக.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.